அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த தகவல் பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாமகிரிப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலைப்பதிவுங்க. விரலி மஞ்சள் பார்த்திங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதினாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் பார்த்திங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதிமூணாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் வரைக்கும். பனங்காளி மஞ்சள், தாய் மஞ்சள்னு சொல்லுவாங்க, இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக நூறு கிலோ கொண்ட மூட்டை இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஆன்லைன் என்சிடிஎக்ஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து கடந்த ரெண்டு நாளாக நல்லாவே ஏறிட்டு இருக்குதுங்க. தினமே பார்த்தீங்கன்னா அஞ்சஞ்சு பர்சன்ட் மேலே ஏறி இருக்குது. ஆனால் நம்ம மார்க்கெட்டில் வந்து விலையேற்றம் இது வரைக்கும் வரல. மேபி இன்னொரு ரெண்டு மூணு நாளில் வந்து விலையேற்றம் வரலாமுங்க. அதனால் மஞ்சள் வியாபாரிகள் எல்லாமே இது ஒரு கூடுதல் தகவலாக எடுத்துக்கங்க. அங்கே ஏறனால இங்கேயும் ஏறும் அப்படிங்கிறது எங்களுடைய அபிப்பிராயம்ங்க. ஆனால் ரியல் மார்க்கெட்டில் என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாமுங்க. நாங்கள் நாங்கள் இங்கே குறிப்பிட்ட மஞ்சள் விலை எல்லாமே வியாபாரிகள் நேரடியாக மஞ்சள் மண்டியில் போய் மஞ்சளை நேரடியாக பார்த்து தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலை குறித்து போடுவாங்க. அதில் யார் அதிகமாக குறித்து கொடுக்குறாங்களோ அந்த விலை தான் நாம் இங்கே சொல்கிற விலைங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.